இல்லைங்கிறார். என்னென்ன தோணுதோ அத்தனையும் இந்த திராவிட கட்சிகள் பேசிக் கொண்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி கட்சி மிகப்பெரிய வெற்றி கூட்டணி கட்சியாக இருக்கிறது. நாம் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி அவர்கள் என்ன பேசுவதென்றே தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டும். அதே போல இன்னைக்கு தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திமுக அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் போன சட்டமன்ற தேர்தலில் ஐநூத்தி பதினஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்தார். அந்த ஐநூத்தி பதினஞ்சு வாக்கு வாக்குறுதிகளை ஒன்றை கூட நிறைவேற்ற முடியாத முதலமைச்சராக இன்றைக்கு அல்லாடி கொண்டு இருக்கிறார். அதே தேர்தல் அறிக்கை பாதியாக செய்து கொண்டு இன்னைக்கு பாதி ஒவ்வொன்று இப்ப பெட்ரோல் இருக்குதுன்னா நான் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேன், அன்னைக்கு அஞ்சு ரூபா குறைக்கிறேன்னு சொன்னவருக்கு அன்னைக்கு மூன்று வருஷமா குறைக்கிறதுக்கு வக்கு இல்லை. டீசல் அறுபத்தி அஞ்சு ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாரு, அன்னைக்கு அஞ்சு ரூபா குறைக்கிறதுக்கு வக்கு இல்லை. மூன்று ஆண்டு காலமாக சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் தருகிறேன் என்று சொன்னார், அன்னைக்கு நூறு ரூபாய் தரத்துக்கு வக்கு இல்லை, இன்னைக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன். எப்படி கொடுப்பேன், எதை வச்சு கொடுப்பேன்? இதையெல்லாம் நம் தெளிவாக நம்ம எல்லோ வீடு வீடாக திண்ணை பிரச்சாரம் செய்ய வேண்டும். இதை சொல்லி நம்ம திண்ணை பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார். நம்மளுடைய வாக்கு அனைத்துமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் நம்ம வாக்களிக்க வேண்டும். எதிர்கட்சியில வேட்பாளரே இல்லாத கட்சிக்கு இவர்கள் எல்லாம் வாக்கு கேட்கிறாங்க. நாங்க திமுகவுக்கு போட்டி, நான் அண்ணா திமுகவுக்கு போட்டின்னு சொல்லி பேசிட்டு இருக்க இவங்களுக்கு வெக்கமா இல்லை? இவர்கள் வேட்பாளர் பிரதமர் வேட்பாளரே தெரியாது, எப்படி இவர்கள் சொல்லுகின்ற வாக்குறுதி நிறைவேற்றுவார்கள்? யாருக்கு இவர்கள் வாக்கு கேட்பார்கள்? இவர்கள் திமுக அண்ணா திமுக கட்சியை சார்ந்த எம்பிகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக நிற்கக்கூடிய அவர்களுக்கு நாம மக்கள் வாக்களித்தார்கள் என்று சொன்னால் அது குப்பையில போட்ட கணக்கு தான், கீழே போட்ட கணக்கு தான். மக்களுக்கு இதை நாம் புரிய வைக்க வேண்டும். ஒரு பாரத பிரதமர் வேட்பாளராக இல்லாத கட்சிக்கு நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும்? போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முப்பத்தி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்றார்கள். டெல்லியில் என்ன செய்தார்கள்? முப்பத்தி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் டெல்லி போய் வந்தது தான் மிச்சம். மக்களுக்கு ஒரு திட்டமும் கொண்டு வரவில்லை. கேட்டா இங்க வந்து நாங்க டெல்லிக்கு போறோம், டெல்லி போறோம், எங்க வீட்டுக்காரர் கச்சேரிக்கு போறான்னு சொல்றாங்க. அந்த கணக்கு தான் இவங்க. அதனால் வந்து மக்களிடத்தில் நாம் பேச வேண்டும், திண்ணை பிரச்சாரம் செய்ய வேண்டும். இவர்களுக்கு இரண்டு கட்சிகளுக்கு நாம் வாக்களித்தால் அது வேஸ்ட் தான், நம்ம குப்பையில போட்ட மாதிரி தான் சொல்லி நம் மக்களுக்கு இந்த பொன்னான வாக்குகளை பாராளுமன்ற உறுப்பினர் நமது வேட்பாளர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளர், பாரத பிரதமரினுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் மாம்பழ சின்னத்துக்கு தான் நம்ம வாக்களிக்க வேண்டும் என்று தெளிவாக நம்ம அனைவருமே அந்த பொதுமக்களிடத்தில் நம்ம பேச வேண்டும். இன்றைக்கு எழுச்சிமிக்க இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க தயாராக உள்ளார்கள். நாம் அனைவருமே அவர்களை சந்திக்க வேண்டும். சகோதர சகோதரிகள் எல்லாம், படித்த இளைஞர்கள் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வாக்களிப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் வர வேண்டும் என்று சொல்லி எல்லா மக்களும் உறுதியோடு இருக்கிறார்கள். பட்டி தொட்டி எங்குமே வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நிற்கின்ற வேட்பாளர் வாக்களிப்போம்.